Raja Tamil சினிமாவில் பல திரைப்படங்களில் காதல் ராஜாவாக வாழ்ந்தவர். பாரதிராஜா இயக்கிய Kadalora kavithaigal, வேதம் புதிது போன்ற திரைப்படங்களில் இவர் காதல் நாயகனாக ஜொலித்தவர். அது மட்டுமல்லாமல் ரஜினிகாந்தின் மாப்பிள்ளை, கமலஹாசன் அவர்களின் சதி லீலாவதி போன்ற பல திரைப்படங்களில் இரண்டாவது கதாநாயகனாக ஜொலித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு சினிமாவில் அறிமுகமாகி இரண்டாயிரம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் சினிமாவில் தனி தன்மை பெற்று விளங்கிய ஒரு நடிகர். இவர் ஒரு திரைப்படத்தில் துணை கதாநாயகனாக நடிக்கிறார் என்றால் அந்த திரைப்படம் வெற்றி படமாக அமையும். அந்த அளவுக்கு சென்டிமெண்ட் நடிகராக திகழ்ந்தவர். நடிகர் ராஜா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டில் பாக்கு வெத்தலை என்ற திரைப்படத்தில் அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் முன்னணி கதாநாயகரில் ஒருவராக திகழ்ந்தார். தமிழ் மற்றும் மலையாள திரைப்படங்களில் அதிகம் அவர் நடித்துள்ளார். இவர் நடித்த பல திரைப்படங்கள் வெற்றி படங்களாக அமைந்தன. குறிப்பாக பாரதிராஜா இயக்கிய கடலோர கவிதைகள் படத்தில் இவர் நடித்திருப்பார். பெரும்பாலும் இவர் நடித்த படங்கள் அனைத்தும் படித்தவராக நடித்திருப்பார். ஒன்று ஆசிரியராக இருப்பார், இல்லை டாக்டராக இருப்பார். ஆனால் அந்த கதாபாத்திரத்துக்கு பொருத்தமாக இருந்தது. இவ்வாறு அவர் நடித்த பல திரைப்படங்களை சொல்லலாம். அவர் நடித்த கடலோர கவிதைகள் ஆரம்பித்து வேதம் புதிது திரைப்படத்திலும் நடித்திருப்பார். அந்த திரைப்படத்தில் அவருக்கு கதாநாயகியாக அமலா நடித்திருப்பார். இருவருக்கும் அப்படி ஒரு ஜோடி பொருத்தமாக இருக்கும். அமலா அவர்கள் ஒரு பிராமின் சமுதாய பொண்ணாகவும் ராஜா அவர்கள் தேவர் சமுதாய பையனாகவும் அந்த திரைப்படத்தில் வாழ்ந்திருப்பார்கள். இவர் நடித்த பல திரைப்படங்களில் இரண்டாவது கதாநாயகனாக இருந்தாலும் நடிப்பும் அதில் நடித்த அவருடைய கதாபாத்திரமும் தமிழ் சினிமாவில் தனி முத்திரை பதித்தது. அது மட்டுமல்லாமல் அவர் நடித்த பல திரைப்படங்கள் தொடர்ந்து வெற்றி படங்களாக இருந்தன. ரஜினிகாந்த் அவர்களுடன் மாப்பிள்ளை திரைப்படத்தில் நடித்தார். அந்த திரைப்படமும் அவரை இன்னொரு கட்டத்துக்கு சினிமாவில் உயர்த்தியது. அதன் பிறகு நட்பை பெருமைப்படுத்தும் விதமாக புது வசந்தம் திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்திலும் அவர் முன்னணி கதாநாயகனாக உயர்ந்தார். இதுபோன்று பல திரைப்படங்கள் வரிசையாக அவருக்கு கை கொடுத்தன. கமலஹாசன் நடித்த சதி லீலாவதி திரைப்படத்திலும் இவர் இரண்டாவது கதாநாயகனாக நடித்திருப்பார். அந்த திரைப்படத்திலும் இவர் நல்ல நடிகர் என்ற பெயரையும் பெற்றார். அதுவும் மக்களிடம் இவரை எடுத்து சென்ற திரைப்படமாக இருந்தது. அதைத் தொடர்ந்து பல திரைப்படங்கள் நடித்தார். அதிசய மனிதன், எங்கிட்டே மோதாத போன்ற திரைப்படங்களும் இவருக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்தன.
கேப்டன் மகள் திரைப்படத்தில் இவர் நடித்த கதாபாத்திரம், எங்கள் முதலாளி திரைப்படத்தில் நடித்த கதாபாத்திரம் எல்லாம் பெரிதும் பேசப்பட்ட கதாபாத்திரமாக அமைந்தன. தொடர்ந்து முன்னணி நாயகனாக நடித்து கொண்டிருந்த அவருக்கு மீண்டும் உச்சந்தொடும் வகையில் ஒரு திரைப்படம் அமைந்தது. அதுதான் பாரதி ராஜா இயக்கிய கருத்தம்மா திரைப்படம். அந்த திரைப்படத்தில் அவர்தான் மெயின் முதல் நாயகன். கிராமத்திற்கு மருத்துவராக பணி செய்ய வரும் அவர் அந்த கதாபாத்திரத்திற்கு நூறு சதவீதம் பொருந்திய கேரக்டராகவே வாழ்ந்திருப்பார். முதன் முதலில் சிட்டியில் படித்த மருத்துவரான ஒருவர் கிராமத்துக்கு வந்தால் அவருடைய பேச்சு, உடல் மொழி எவ்வாறு இருக்கும் என்பதை நன்கு அறிந்து நடித்திருப்பார். இந்த திரைப்படம் பல விருதுகளையும் பெற்றது. ஏன் தேசிய விருதையும் பெற்ற திரைப்படமாகும். சமூகம் சார்ந்த பிரச்சனையை பேசிய திரைப்படம். அதாவது தமிழ்நாட்டில் தேனி பகுதியில் பெண் குழந்தை பிறந்தால் அவர்களை கள்ளிப்பாலிட்டு கொள்ளும் பழக்கம் இருப்பதாகவும் பல கதைகள் கூறுவது உண்டு. அதை மையமாக வைத்து அது ஒரு பகுதியில் உண்மையாக நடப்பதாகவே அறிந்த பாரதிராஜா அவர்கள் அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வர எண்ணி உருவாக்கிய படம்தான் கருத்தம்மா. அந்த படம் பெண் சிசு கொலை கூடாது என்பதை கூறிய திரைப்படம். ஒரு பெண் குழந்தை பிறந்தால் கொல்கிறார்கள், ஆனால் அந்த பிள்ளையை கொல்லாமல் விட்டார். படித்து நாளைக்கு டாக்டரா கூட ஆகலாம். அவர்கள் எந்த பிள்ளையை கொல்ல நினைத்தார்களோ அந்த தாய் தாப்பனுக்கே மருத்துவம் செய்யலாம் என்ற கருத்தை சொன்ன திரைப்படம்தான் கருத்தம்மா. அந்த திரைப்படத்தில் நன்றாகவே நடித்திருப்பார். ஏனென்றால் சமூகம் சார்ந்த யதார்த்தமான பிரச்சனை கூறும் திரைப்படங்களில் நடிக்கும் கதாபாத்திரங்கள் முக்கியம். அதில் மருத்துவராக ராஜா அவர்களை நடிக்க வைத்தது பாரதி ராஜாவின் கெட்டிக்காரத்தனம். ஏனென்றால் வேறு நடிகர் அங்கே நடித்திருந்தால் சினிமாவாக இருக்கும், கமர்ஷியலாக இருக்கும். ஆனால் கதை, கதைக்களம், அந்த கதாபாத்திரம், அந்த மருத்துவர் கேரக்டர் என அதை கச்சிதமாக செய்தவர் பாரதி ராஜா. அவர் எதிர்பார்த்தது போலவே அந்த நகரத்து ஒரு டாக்டரின் பக்குவம், பேச்சு, உடல் மொழியை அப்படியே கொண்டு வந்தவர் ராஜா. இவ்வாறு பல திரைப்படங்களை அவர் நடித்த திரைப்படங்களை உன்னிப்பாக கவனித்தார். இவரின் நடிப்பு தனித்துவம் இருக்கும். யதார்த்தமாகவே நடித்திருப்பார். சினிமாட்டிக்காக ஓவர் டோஸாக எங்குமே நடித்திருக்க மாட்டார். அந்த அளவுக்கு சினிமாவில் பல திரைப்படங்களில் தனி முத்திரை பதித்தவர் நடிகர் ராஜா அவர்கள். நடிகர் ராஜா அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான ஆண்டுகளையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு பாக்கு வெத்தலை என்ற திரைப்படத்தில் அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வெற்றி என்ற திரைப்படத்தில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு Kadalora kavithaigal, புதிய பூவிது போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இனி ஒரு சுதந்திரம், வளையல் சத்தம் ஆகிய திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நெருப்பு நிலா, இது எங்கள் நீதி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மாப்பிள்ளை திரைப்படத்தில் நடித்து புகழ் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அதிசய மனிதன், புது வசந்தம், நாங்கள் புதியவர்கள், சத்தியம் சிவம் சுந்தரம், எங்கிட்ட மோதாத போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு நீ பாதி நான் பாதி, வா அருகில் வா ஆகிய திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு கேப்டன் மகள், எங்க முதலாளி, மூன்றாவது கண், உத்தம ராசா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு கருத்தம்மா, பிரியங்கா, சுகம் சுககாரம் என்ற மலையாள திரைப்படம் போன்ற படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கூலி, சதி லீலாவதி, கோலங்கள் படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு லவ் பேர்ட்ஸ், காதல் கோட்டை, மீண்டும் சாவித்திரி, ஆயுத பூஜை, அந்த நாள், ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுனா விஜயம் என்ற தெலுங்கு திரைப்படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அருணாச்சலம், புதல்வன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இனியவளே, கொண்டாட்டம், சிவப்பு நிலா போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரம் ஆண்டு கண்ணுக்கு கண்ணாக திரைப்படத்திலும் நடித்தார். இவ்வாறு பல திரைப்படங்களில் நடித்து தமிழ் சினிமாவில் தனி முத்திரை பதித்தவர் நடிகர் ராஜா அவர்கள்.